அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் தன்னுடைய கணவனின் அனுமதி இல்லாமல் தங்களுடைய சகோதரர்களுக்கு தன் உழைப்பில் வரக்கூடிய வருமானங்களை கொடுக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் ஒரு பெண் திருமணத்துக்கு முன்னால் பெற்றோருடைய, குறிப்பாக தந்தையின் கட்டுப்பாட்டில் பொறுப்பில் தான் இருக்க வேண்டும். அவள் எந்த விடயத்தை செய்வதாக இருந்தாலும் தன்னுடைய தந்தையிடம் அனுமதி பெற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. கடமையான விடயங்கள், மார்க்க விடயங்களில் பெற்றோர்கள் எதிர்ப்பாக இருந்தால் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடாது. ஏனைய விடயங்களில் அவர்களுடைய அனுமதியை எடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போலதான் ஒரு பெண் திருமணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையாக இருந்தால் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். மார்க்க விடயத்தில் அவர்கள் முரணாக சொன்னால் மார்க்கத்துக்கு எதிராக இணை வைப்பின்பால் தூண்டுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடாதே தவிர ஏனைய சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய பேச்சுக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவர்களிடத்தில் எல்லா விடயத்திலும் அனுமதியை கேட்க வேண்டும். எனவே அவர்களுக்கு அனுமதியை நாங்கள் கட்டாயம் பெற்றுதான் கொடுக்க வேண்டும். எனவே கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் தங்களுடைய உறவு முறைகள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இடையில் துண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. குழந்தையுடைய எதிர்காலம், அவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனுமதிகளை பெற வேண்டும். கணவன் மனைவி புரிந்துணர்வுடன் எல்லா விடயத்தையும் பரிமாறிக்கொள்கின்ற தன்மையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் உண்மையான கணவன் மனைவிகளாக எதிர்பார்க்கிறது. அப்படிப்பட்டவர்களைத்தான் அல்லாஹு தஆலாவும் பொருந்திக் கொள்கிறார். பெண்ணுக்கு கணவனுடைய சாபம் இருக்கும் காலமெல்லாம் சுவர்க்கம் கூட செல்ல முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை கூட எங்களுக்கு பார்க்கலாம். அது உண்மையான முறையில் எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்தும் பொருத்தம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அது இவர்கள் மீது குற்றம் கிடையாது. இவர்கள் எல்லாவற்றிலும் கோட்டை விட்டுவிட்டு இவர்கள் மோசமானவர்கள் நடந்திருந்தால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பும் இருக்காது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் கட்டாயம் கணவனுடைய அனுமதியை பெற வேண்டும். கணவனிடத்தில் கேட்டால் அனுமதி தருவார் என்ற ஒரு எண்ணம் இருக்குமாக இருந்தால் சில பெண்கள் கணவன் ஊரில் இருக்க மாட்டார், வேலைக்காக வெளிநாட்டை சென்றிருப்பார், கோள்களை பண்ணி அவரை தொந்தரவு செய்யக்கூடாது, என்னுடைய பணத்தை என்னுடைய கணவன் என்னுடைய சகோதரர் கொடுத்தால் அவர்களும் ஆசைப்படுவார்கள், சந்தோஷப்படுவார்கள் என்ற ஒரு பெண் சரியாக 100க்கு 100% முழுமையாக நம்பினால் மாத்திரம் கொடுக்கலாம். எனவே ஏனைய சந்தர்ப்பங்களாக இருந்தால் கணவனுடைய அனுமதியை கேட்க வேண்டும். அதே போல சகோதரர்கள் மிக கஷ்டப்படக்கூடியவர்களாக இருந்தால் அப்படி கொடுப்பதற்கு கணவன் மிக எதிர்ப்பு காட்டக்கூடியவராக இருந்தால், எங்களுடைய குடும்பம் வேறு, உங்களுடைய குடும்பம் வேறு, உங்களுடைய குடும்பத்துடைய துண்டிப்பையே அறுத்து விடுங்கள் என்று சொல்லி அப்படிப்பட்ட மோசமான இஸ்லாம் எதிர்க்கக்கூடிய விடயங்கள் தூண்டக்கூடியவர்களாக இருந்தால் அந்த சந்தர்ப்பங்களிலே சகோதரர்களுக்கு உதவலாம். கணவன் நடுநிலைமையான போக்காக மார்க்கத்தையும் பின்பற்றி ஏனைய சந்தர்ப்பத்தில் நல்ல முறையில் நடக்கக்கூடியவனாக இருந்தால் அவருடைய அனுமதியை பெற வேண்டும். கட்டாயம் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனைய சந்தர்ப்பங்களாக இருந்தால் கணவன் தன்னுடைய சகோதரனுடன் கோபம் என்பது காரணமாக தன்னுடைய சகோதரனுக்கு மிக கஷ்டத்தில் இருக்கிறான், உதவி செய்யக்கூடாது என்று கணவன் ஒரே பிடியில் இருந்தால் முடியுமான வரைக்கும் அவர்களுக்கு தெரியாமல் சரி உதவிகளை செய்து கொடுக்கலாம் என்று சொன்னால் அவர்கள் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது அவர்கள் இதை மறுப்பின்பால் அதே போல இஸ்லாத்தை விட்டு கூட செல்வார்களாக இருப்பின் அப்படிப்பட்ட சில நிலைமைகள் கூட எங்களுடைய சமூகத்தில் பலருக்கும் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களாக இருந்தால் கட்டாயமாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உடன் பிறப்புகள் என்ற ஒரு அடிப்படையில் கட்டாயமாக கணவனின் அனுமதியையும் பெற வேண்டும் என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நிலைமை கேட்டது போல எங்களுடைய தீர்ப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அல்லாஹ்வே மிக அறிந்த.